வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வச்சிடுச்சு.
பொங்கல் வச்சாச்சு.
பாப்பா பேசுனா எனக்கு குழம்பிடுச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பொங்கல் வச்சிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக எல்லாருமே பொங்கல் செலிப்ரேஷன் வந்து முடிச்சிருப்பீங்க. எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் வந்து செலிப்ரேஷன் சிம்பிளாக பண்ணோம் அப்படிங்கிறத அந்த vlogல வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, அப்புறமா பச்சரிசி, முந்திரி, பால், வெல்லம், அப்புறம் வெள்ளை திராட்சையும் ஏலக்காயும், வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய். சுண்டல் வந்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பில் வந்து அளவு எடுக்கிறோங்கிறத ஃபஸ்ட்டு இதை இதை வந்து ஃபஸ்ட் நம்ம வறுக்கணும். இப்போ நம்ம இதில் இதில் பாருங்க ஒரு உப்பு இருக்குது.
உப்பா?
ம் போட்டேன். பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நாங்கள் நாலு பேர் தானே, அதிகமாக ஒன்றும் ஆள் இல்லை. அதனால இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வறுக்க போகிறோம். மெயினான விஷயம், இங்கே வந்து சுண்டல் வெந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம ஒரு கப் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வந்து சேர்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம வந்து அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம நல்லா வறுக்கணும். ஒரு லைட்டாக ஒரு அந்த பாசிப்பருப்போட ஸ்மெல் நல்லா வாசனை வர வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வறுக்கணும். இப்போது நம்ம அரிசி வந்து பொங்கலுக்கு தேவையான அரிசி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு இருபது நிமிஷம் பக்கம் ஊற வச்சோம்னா தான் நல்லா கொல கொலன்னு நல்லா வேகும். பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு வேக நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து அரிசி எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு. இதான் பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலுக்கு தேவையான அரிசி. ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கேன். இது வந்து பாத்திரம் பிடிக்குமா என்னன்னு தெரியலையே, இதுதான் செய்ய போகிறோம். பிடிக்கும். அப்போ ரெண்டு கப் அரிசி, ஒரு கப் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பை இதை நம்ம வந்து ஊற வச்சுருவோம். இந்த அரிசி எப்படி ஊற வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அம்மா எல்லா அரிசி மாதிரி தான் மேம் வருவாங்க.
எல்லா அரிசி மாதிரி தான் வரும். என்ன இந்த லைட் தெரியல?
ஆமாம், ஏதோ ஆயிடுச்சு, தெரிய மாட்டேங்குது.
இந்த அரிசியில் இப்படி கழுவுறோம்ல இந்த தண்ணி,
ம்
இந்த தண்ணி
ம்
இந்த தண்ணி நம்ம கீழே ஊற்றிடலாம்.
எல்லா என்ன எல்லா அரிசியும் கீழே தான் மாற்றணும்.
ரெண்டாவது எடுக்கிற தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எடுத்ததில் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். ரெண்டாவது எடுக்கிறோம்ல இந்த தண்ணி, இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக சேமிச்சு வைக்கணும்.
ம் ஏன்?
அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பொங்கல் பொங்குறதுக்கான ஐட்டம்.
ஓ,
இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் எடுத்து வச்சுக்கலாம்.
இவ்வளோதானா?
ஆமாம், இதுக்கு மேலே நம்ம நார்மலாக அரிசி வந்து எப்பயும் போல் ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ஒரு நல்லா இருபது நிமிஷம் நல்லா ஊறணும். இதை தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பாசிப்பருப்பு ஊற வைக்கணும். இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ நம்மளோட பாசிப்பருப்பை நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்மளோட பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பாசிப்பருப்பும் பச்சரிசியும் நல்லா ஊறட்டும்.
அம்மா ஸ்மெல் வருது அந்த.
பாசிப்பருப்போட ஸ்மெல் நல்லாயிருக்கும் ஸ்மெல்.
ஆ
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சுண்டலை வந்து ஃபஸ்ட்டு வந்து வணக்கிடுறேன். ம் பாப்கார்ன் ஸ்மெல் வருதா? பச்சரிசி பொங்கல் வைக்கிறேன், பாப்கார்ன் ஸ்மெல்லுங்கிற ஆஃப் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் கடலைப்பருப்பு அந்த உளுந்தெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் என் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, என்ன பண்ணுறது? ஆனால் எனக்கு அது ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வதக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சேர்த்துல, மசாலா தான் சேர்த்த போகிறோம். அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலையிலே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துட்டு அதனால் நம்ம வந்து உப்பு சேர்த்த தேவையில்ல. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடலை சேர்த்து தேங்காய் போட்டோம்னா நம்மளோட மசாலா இது பார்த்திங்கன்னா கடலை வந்து ரெடி ஆயிரும். என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா இந்த கரம் மசாலா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்த போகிறேன்.
பாட்டி மசாலா.
பாட்டி மசாலாலாம் எதுக்கு போடக்கூடாது.
ம்.
லைட்டாக பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த கரம் மசாலா வந்து ஒரு காரத்துக்காக லைட்டாக சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம வந்து வர மிளகா சேர்த்துல, பச்சை மிளகாவும் சேர்த்துல. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், இது எண்ணெய், கடுகு, உளுந்து, இந்த கடலெல்லாம் போட்டுட்டு இந்த வெங்காயம் தாளிச்சு விட்டு நம்ம போட்டு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பாப்பாங்க அதை பொறுக்கி பொறுக்கி வச்சுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி பாப்பாங்களுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணுறோம். அதனால் சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட மசாலாவும் போட்டாச்சு.
அம்மா பொங்கல்லாம் காலையில செய்யணும்ல?
ம் என்னம்மா இது வந்து நமக்காக செய்யணுமா?
பொங்கல்.
நம்ம மாட்டு பொங்கல் தானே, நாளைக்கு தான் நம்ம ஊரில் போய் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் தான் செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ம்
அதுக்குன்னு சூரியன் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு இல்லை, அது அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. சூரியன் பொங்கல்லாம் நம்ம காலைல நேரமாக செய்யணுன்ட்டு. ஆனால் அடுத்த வருஷம் நான் பிளான் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம சூரியன் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது, எல்லாருமே பொங்கல் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம பொங்கல் வச்சு சாப்பிட்றோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
ம் ம்.
சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம கடலை சேர்த்து,
காலையிலே சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதை சுண்டுறது சுண்டு நம்ம மசாலா போட்டிருக்கோம்ல அதை சுண்டுக்கிட்டே செய்யலாம்.
ம்.
வெங்காயத்தை பொறுக்கி வச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
பொறிக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, அது எப்படி ஓ ஓரமாக தள்ளலாம்ல.
ஆ
இருக்கா?
நல்லா இருக்கு, பட்டறை போட்ட மாதிரி இருக்கு.
அம்மா அம்மா இதுவே நம்ம அந்த வீட்டில் இருந்தா உமா ஆண்டி எல்லாம் செஞ்சுருப்பாங்க.
ஆமாம், நாங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் அப்பதான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சேர்த்தோம்னா. க்ளோஸ் இருக்காங்க,
ம்
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
ம் கலர்ஃபுல்லாக இருக்கு.
நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் என்ன வந்தாலும் எல்லாத்துக்கும் அது அதுக்கு தேவையானது நாங்களே செஞ்சோம். நமக்கு யாரும் கொடுக்கல பிடிக்கல அப்படின்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். அது அதுக்கு நம்மளே செஞ்சு சாப்பிட்ருவோம். சரி, அவ்வளோதான். இப்போ நம்ம டேஸ்ட் மட்டும் பார்த்துருவோமா?
ம். அம்மா இங்கே பாருங்க. அம்மா ஆர்ட் ஆர்டிஸ்ட்
சரி, ஓகே. இப்போ நம்மளோட சுண்டல் பாருங்க,
நல்லா.
ஆவி பறக்க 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 சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி இலையை தூவி விட்டுருவோம்.
எதுக்குமா?
அப்புறம் அந்த ஒரு வாசம் நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ பொங்கல் செய்யணும்.
சுண்டல் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
பொங்கல் வந்து எது என்னது வெளியே வரத்துக்கு என்ன சொல்லுவாங்க?
ம் பொங்கல்
ஆ பொங்கு வந்துடும்.
பொங்கல் சரி, ஓகே. எனக்கு அந்த பாத்திரத்தில் வச்சா கரெக்டாக இருக்குமான்னு தெரியல. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
ம் ஓகே.
ஆ சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பித்தளை பாத்திரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம். என்ன என்ன கொஞ்சம் அடுப்பெல்லாம் வச்சு கரும்பெல்லாம் வச்சு வச்சுருந்தா சூப்பராக இருக்கும்.
ம்.
அடுத்த வருஷம் கன்ஃபார்ம் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பால், பச்சை பால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
பச்சைப்பால் சேர்த்துட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, கழுவுன தண்ணி, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தண்ணி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கொல கொல நம்ம தண்ணி நல்லா சேர்த்துனோம்னா நல்லா கொல கொல கொலன்னு வந்துடும். இது லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த பொங்குற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற இதை வந்து சேர்த்துக்குவோம். இப்போ வந்து வெள்ளெல்லாம் வந்து நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
சரி, வெல்லம் அவ்வளோ பெரிய எல்லாம் குட்டி குட்டி ஆக்கிட்டாங்க.
இப்போ வந்து நம்ம வெள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சு வச்சாச்சு. பொங்கல் வைக்கிறது அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை. நார்மலாக ஃபர்ஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் கூட ரொம்ப கஷ்டம் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஈஸி தான். இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை இத்தனை வருஷத்தில் வச்சிருக்கேன், இப்போ ரெண்டாவது தடவை வைக்கிறேன். ப்ராசஸ் ஈஸி தான், அந்த பக்குவம் தான் நமக்கு வர மாட்டேங்குது. அதுதான் பெரிய தப்பு பண்ணுறோம். இன்றைக்கி கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எனக்கும்.
பக்குவம் எப்படி?
அதாவது நல்லா கொல கொலன்னு வந்து தேவையான இனிப்பு முந்திரிலாம் கரெக்டாக போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி பர்ஃபெக்டாக பண்ணுறதா ஒரு இப்போ கோயிலோட பொங்கல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் கொடுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கல் பொங்குனது பாப்பா வீடியோ எடுக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்தது, இப்போ பாரு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. போமா. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
ஆமாம்மா, எவ்வளோ?
ஆண்டவா எல்லாரும் நல்லா இருக்கணும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டில் பொங்கல் வைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக வச்சிருக்கலாமோன்னு அவ்வளோ ஆசையா இருக்கு. சரியா?
ம்.
பார்த்தீங்கன்னா நம்மளோட பொங்கல் வந்து நல்லா பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம்.
அம்மா, இது ப்ரௌன் கலர்ல தானே இருக்கு, ஒயிட் கலர்.
இருமா, அப்போ வெல்லம் சேர்த்துனா ப்ரௌன் ஆகும். பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து சேர்த்தாச்சு. முந்திரி முந்திரியும் திராட்சையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் இப்போ நல்லா கிண்டிடலாம். நெய்யில் வறுத்து போடணும். வந்து நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்துட்டு இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு யா இப்போ வந்து நம்ம இதில் திராட்சை சேர்த்துக்கலாம். வெள்ளை திராட்சை வெள்ளை திராட்சை சேர்த்துட்டு இதை அப்படியே இது பண்ணி விட்டுக்கலாம்.
இதை எடுத்து இப்போ பொங்கலில் போடுவீங்கம்மா?
ஏலக்காய் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். நம்மள பொங்கல் வச்சுட்டேன். பாப்பா ஃபஸ்ட் டைம் பொங்கல் வைக்கிறீங்கம்மா அப்படிங்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் சுண்டல் பாப்பாங்களும் ரெடி, பரிமாறுறதுக்கு நானும் ரெடி, வீடியோ எடுக்க எங்கள் வீட்டுக்காரர் ரெடி. ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
கொல கொலன்னு தாங்க இருக்குது, கெட்டி ஆகலை.
பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
அப் ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆறுனா ஆயிரும்.
ம்.
டன் டடைங். எப்படி போட்டுமா? ஏன் இருக்கியா? பொங்கலுக்கு ஸ்பூனா?
எனக்கும் தெரியும்.
இந்தா
ம்.
சூடாக இருக்கும் சோவி, அவசரப்பட்டு சா இப்போ பக்கம் டப்புக்குன்னு எடுத்து வாயில் போட்டுக்காதீங்க.
ம்.
ஏங்க
நம்ம கோயில், நம்ம கோயிலுக்கு ப்ரௌன் கலர்ல இருக்கும். இது வேற மாதிரி.
என்னது?
நம்ம கோயிலுக்கு கொடுக்குறது அது பொங்கல், இனிப்பு பொங்கல், ப்ரௌன் கலர்.
ம் எல்லாம் ஒரே பொங்கல் தான். தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் நிறையா சேர்த்துருக்கேன். திக்கம்மாவுக்கு போட்டால் இப்படி சோவி ஆறட்டும், டப்புன்னு எடுத்து வாயில் போட்டுறது. ஏன்னா சூடாக இருக்கு.
கேக்
கேக்கா
கேக்கா? எனக்கும் கேக் மாதிரி ரவுண்டா வேணும்.
ஆறுனதுக்கப்புறம் கொண்டாங்கல் சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஆ ஏன்னா பசிக்குது.
ம். பொங்கல் பாயாசம்.
ஏங்க என்னங்க?
நானும் ஒரு கேக்.
சரி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
என்ன சொன்னாங்க?
பொங்கல் பாயாசமா?
பாயசம்.
இல்லை, அது ஆறுனா கெட்டி ஆயிருங்க. அப்படிதான் ஆகும்.
ம்.
வாசம் வருதா இல்லையா? பொங்கல் வாசம் வச்சு
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்? டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, இது வந்து கேக். நான் வந்து செரிலாம் வைக்கிறேன். சரி, ஒன் டூ.
நல்லா இருக்கு,
நான் என்ன சொன்னேன்?
சூப்பரா இருக்கு, அல்டிமேட்.
சுடுன்னு தானே சொன்னேன்.
போதுமா?
இரு இரு வெயிட் பண்ண, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நல்லா இருக்குமா பொங்கல்?
ம் சாப்பிட்டு சொல்லுங்க திரும்ப இன்னொரு தடவை.
ம் சாப்பிட்டேன்.
இனிப்புலாம் கரெக்டாக இருக்கா?
ம்
ம்
லைட்டாக இனிப்பு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி திகட்டுற இனிப்பு நான் போடல.
இன்னும் கொஞ்சோண்டு ஆகி போட்டோம்.
ஏன்னா அது நிறைய இனிப்பு போட்டால் சாப்பிட முடியாது இல்லைங்க. ஏன்னா இப்போ மதியத்துக்கு சாப்பிட்றோம். சரி ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் பொங்கல் வச்சாச்சு. புது பாத்திரம் இது.
ம்.
அவ்வளோதானா?
ம் சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்லேயும் பொங்கல் செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் நாலு பேர் சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம்.
அம்மா, ஒரு நிமிஷம்.
ஆ
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் இந்த மாதிரி நான் இந்த எலக்ட்ரிக் அடுப்புலலாம் ட்ரை பண்ணாதீங்க, விறகு அடுப்புல ட்ரை பண்ணுங்க, அப்போ சூப்பராக வரும்.
அடுத்த வருஷம் நம்ம பண்ணுறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi channel subscribe பண்ணிடுங்க. மறக்காம பெல் வந்து எனக்கு ஒரு விஷயம் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒயிட் கலர் ஹார்ட் போடுங்க.
ஓகே டாடா.
டாடா.
டாடா.